ஒரு கணவன் தனது மனைவிக்கு ஒரு கணவனுக்கு மனைவியை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த மனைவிக்காக அவன் என்ன செய்வான்? மிக உயர்ந்த செயலாக இருக்கணும். அந்த மனைவிக்காக அவன் செய்யக்கூடியது மிக உயர்ந்ததாக இருக்க வேண்டும். அந்த மிக உயர்ந்தது எதுனா உண்மையாக இருப்பது தான். ஒரு கணவன் தனது மனைவிக்கு விலை உயர்ந்த ஆடைகளையோ நகைகளையோ வாங்கி தருவதை விட சிறந்தது எது தெரியுமா? உண்மையாக இருப்பது தான், நம்பிக்கையானவராக இருப்பது. அதுதான் வந்து மிகச்சிறந்த ஒரு அணிகலன். ஒருத்தருக்கு அழகான ஒருத்தரை பார்க்கும்போது அழகாக இருப்பார்னா என்ன அர்த்தம்? அவர் நம்பிக்கையானவர், உண்மையானவர் என்பது தான் அவரை பார்க்கும்போது அழகாக. ஒருத்தர் உண்மையாக இல்லைனாலே, ஒரு கணவனுக்கு மனைவி உண்மையாக இல்லைன்னா, ஒரு மனைவிக்கு கணவன் உண்மையாக இல்லை அப்படின்னாலே அப்போ அந்த மனைவிக்கு கணவன் அழகாக தெரிய மாட்டான். உண்மையான அணிகலன் எதுனா அந்த உண்மைத்தன்மை தான், நம்பிக்கை தான். அது மாதிரி ஒரு கணவனுக்கு வந்து மனைவி உண்மையாக இல்லைன்னா அந்த மனைவியை பார்த்தா அந்த கணவனுக்கு அழகாக தெரிய மாட்டாங்க. அப்போ உண்மையான அணிகலன் என்பது அந்த உண்மைத்தன்மை தான். உண்மையாக இருப்பது, நம்பிக்கையாக நடந்து கொள்வது. இன்றைக்கி வந்து அவங்கவுங்க தேவைக்கு அதாவது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உண்மையாக ஒரு கணவன் மனைவிக்காக என்ன செய்வான் அப்படின்னா வீட்டில் உட்கார வச்சு சம்பாதிச்சு கொடுப்பான் கையில் அப்படிங்கிற அந்த மாதிரி வேறு வழியில் போயிடுது. ஒரு கணவன் மனைவிக்காக என்ன பண்ணணும்? விலை உயர்ந்த நகைகளை வாங்கி கொடுக்கணும். அப்போ தான் அதுதான் அன்பு. அன்பை வெளிப்படுத்துறதுக்காக விலை நகைகளை வாங்கி கொடுக்கணும், ஆடைகளை வாங்கி கொடுக்கணும் பரிசாக அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி போகுது. அப்படியெல்லாம் இல்லாமல் இப்போ அவங்கவுங்க தேவைக்கு அவங்கவுங்க சம்பாதிச்சிக்கணும். அப்படிங்கும்போது நீ வந்து உன் மனைவிக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவளே வேலைக்கு போகிறப்ப அவளே சம்பாதிக்கிறா. அது மாதிரி நீனும் சம்பாதிக்கிற, நீ கணவனாகிய நீனும் சம்பாதிக்கிற, உன்னுடைய மனைவியும் சம்பாதிக்கிறா அப்படின்னா அப்போ ரெண்டு பேர்த்துக்கு இடையில வந்து மனைவிக்கு நீ செய்ய வேண்டியது பணமோ நகை பொருளோ அல்ல. மனைவிக்காக நீ கொடுக்க வேண்டியது பணமோ பொருளோ அல்ல. அதுபோன்று உனது கணவனுக்காக நீ கொடுக்க வேண்டியது பணமோ பொருளோ அல்ல. ஏன்னா ரெண்டு பேருமே சம்பாதிக்கிறீங்க. அப்படிங்கும்போது அப்போ ரெண்டு பேருமே வந்து நீங்கள் என்ன கொடுக்க போகிறீங்க? அதுக்கப்புறம் என்ன கொடுக்க போகிறீங்க? வேலைக்கு போகலை அப்படின்னா தான், ஒரு மனைவி வேலைக்கு போகலை அப்படின்னா தான் ஒரு கணவன் என்ன பண்ணுவான்? அவளுக்காக நகைகளை வாங்கி கொடுப்பான், அல்லது பணத்தை கொடுப்பான், பொருளை வாங்கி கொடுப்பான், அவளுக்கு தேவையான உணவை வந்து கொடுப்பான். இப்போ தான் பெண்ணும் அந்த மனைவியும் வேலைக்கு போகிறா, அவளும் சம்பாதிக்கிறா, நீயும் சம்பாதிக்கிற, ரெண்டு பேருமே சம்பாதிக்கிறீங்க, போதுங்க அளவுக்கு சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா இப்போ நீ உன் மனைவிக்காக என்ன பண்ணுவ? இப்போ நீ உன் கணவனுக்காக நீ என்ன பண்ணுவ அப்படின்னா அதான் உண்மை. அப்போ உண்மையாக இருப்பது தான். உண்மையாக இருப்பது ஏதாவது ஒன்று தான் செய்ய முடியும். பணத்தையும் கொடுத்துட்டு உண்மையாகவும் இருப்பாங்களா? ஒரு கணவன் வந்து தன் மனைவிக்கு தேவையான பணத்தையும் கொடுத்துட்டு பணத்தை கொடுத்துட்டாலே அப்புறம் அந்த கடமை முடிஞ்சு போகுது, மனைவிக்கு செய்ய வேண்டிய முடிஞ்சு போயிடும். அதுக்கு மேலே பணத்தையும் கொடுத்துட்டு எப்படி உண்மையாக இருக்க முடியும்? அது வந்து அப்படி உண்மையாக இருக்க முடியாது. ஏதாவது ஒன்று தான். உண்மையாக இருக்கணுமா, பணம் வேணுமா? உனக்கு என்ன வேணும்? உண்மை வேணுமா, நம்பிக்கை வேணுமா? நம்பிக்கை வேண்டுமா, உண்மை வேண்டுமா, பணம் வேண்டுமா? பணமா, நம்பிக்கையா, உண்மையா? அதாவது அல்லது பணமா, நம்பிக்கையா?
அல்லது பணமா உண்மையா, எது வேண்டும் அப்படின்னா பணம் தான் வேணும்னா அந்த அப்படி பணம் உட்காரு, வீட்டிலே உட்காருத்துக்கோ சலுகை. அப்புறம் நான் என்ன பண்ணுறேன், எங்கே எவகிட்ட பேசுகிறேன், யார்கிட்ட போ அப்படின்னு நீ கேட்கக்கூடாது, எதிர்பார்க்கக்கூடாது. எதிர்பார்ப்பதற்கு நியாயமே இல்லை. உனக்கு என்ன தேவை, பணம் தேவை, அதை கொடுத்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு கேள்வி இயல்பாகவே அங்கே வந்துடும். அதன்படி தான் அவங்க நடந்துப்பாங்க. இங்கே ஏன் நிறைய தவறான பாலியல் உணர்வுகள்லாம் ஏன் நடக்குதுன்னா அதான் காரணம். அந்த உண்மைத்தன்மையை பெண்கள் எதிர்பார்க்கவில்லை. சும்மா பேருக்காக எதிர்பார்க்குறாங்க. அவங்களுக்கு தேவை பணம் தான் பெருசாக. பெரும்பாலான பெண்களுக்கு பணம் தான் குறிக்கோளாக இருக்கிறது. அதனால் நீ பணத்தை மட்டும் சம்பாதிச்சு கொடுத்துரு, எப்படி வேணாலும் இருந்துட்டு போ, உன் தனிப்பட்ட வாழ்க்கையில் நீ எனக்கு உண்மையெல்லாம் இருக்க வேண்டியது, பணத்தில் உன் உண்மையை காமி, உன் பணத்தை சம்பாதிச்சு என்கிட்ட கொடுத்துரு, அதை வச்சு நான் உன் உண்மைத்தன்மையை தெரிஞ்சுக்கிறேன், எந்த அளவுக்கு நீ எனக்கு உண்மையாக இருக்கிற அப்படிங்கிறத நான் அதன் மூலமாக தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்ட்டு பெண்கள் வந்து ஒரு கணக்கு போடுறாங்க. அப்போது வந்து என்ன அப்படின்னா பணத்தை கொடுத்துட்டு ஆண்கள் வந்து எப்படி வேணாலும் நடந்துக்கலாம், பணத்தை கொடுத்துட்டா நம்ம எப்படி வேணாலும் நடந்துக்கலாம், அந்த சலுகையை நாம் பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறதுக்காக இப்போ அந்த பணத்தை கொடுக்கறதுல அவனுக்கு கொஞ்சம் அதனால் பணத்தை கொடுப்பதற்கான நியாயத்தை அப்படி அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க, புரிஞ்சுக்கிறாங்க. அதனால் பணத்தை கொடுத்துட்டு அப்புறம் இவங்க தனிப்பட்ட வாழ்க்கையில் இவங்க சுதந்திரமாக இருக்கிறாங்க. சுதந்திரமாக உண்மையாக இல்லாமல், நம்பிக்கையாக இல்லாமல் ஏனோ தானோன்னு இருக்காங்க. அப்போது அதனால் ஒரு கணவன் மனைவிக்கு செய்யக்கூடிய மிக உயர்ந்த கடன் என்னென்னா உண்மையாக இருப்பது, நம்பிக்கையாக இருப்பது. அதுமாதிரி மனைவிக்கு தனது கணவனுக்கு செய்யக்கூடிய மிக உயர்ந்தது எதுனா அந்த உண்மை நம்பிக்கை தான். அந்த உண்மையும் நம்பிக்கையும் இருந்தால் தான் அவங்க நல்லா நிறைய நேரம் பேச முடியும், நெருக்கமாக முடியும், வாழ்க்கையை அனுபவிக்கிறோம். அந்த மாதிரி நெருக்கமாக இருக்கணும், ஜோடியாக சுற்றணும், நிறைய பேசணும், ஜாலியாக பேசணும். அப்போ தான் வாழ்க்கையை அனுபவிக்கிறோங்கிற அந்த உணர்வு வந்து அப்போ தான் ஏற்படும். பேசுகிறது குறையுது, அன்பாக பேசுவது குறைகிறது, ஒரு நெருக்கமாக பேசுவது குறைகிறது அப்படின்னா சமத்துவம் இல்லை. அது அது அந்த மாதிரி அவங்க பேசுகிறதுல ஒரு சமத்துவம் இல்லை, நியாயம் அவருடைய வாழ்க்கையில் ஒரு நியாயம் இல்லை. அப்படி இல்லாமல் போகும்போது அந்த வாழ்க்கையை பேசுகிறது குறையும். பேசுகிறது குறைஞ்சிச்சுன்னா உண்மையாக இருப்பதும் குறையும். உண்மைக்கு பேசுகிறதுக்கு நிறைய இடைவெளி இருக்குது. எப்போ அடிக்கடி பேசிக்க மாட்டேங்கிறாங்க, இடைவெளி அதிகரிச்சிச்சு அப்படின்னா அந்த உண்மைத்தன்மை வந்து விலகி போகுது. உண்மை என்பது விலகி போகிறது, நம்பிக்கை என்பது விலகி போகிறது. நெருக்கமாக இருந்த அந்த நம்பிக்கையும் உண்மையும் இப்பொழுது விலகி கொண்டு செல்கிறது. அப்போ இடையில வந்து என்ன வந்துடும், உண்மை விலகி போயிடுச்சுனாக்கா பொய் வந்து அங்கே இடம் பிடித்து விடும். பொய் வந்து இடம் பிடிச்சிடும். நம்பிக்கை என்பது விலகி போகுது அப்படின்னா அந்த இடத்துல வந்து நம்பிக்கையின்மை என்பது குடி புகுந்து விடும்.
என்பதை தெரிந்து கொள். உண்மையாக இருப்பது என்பது ஒரு நன்றி உணர்ச்சியின் வெளிப்பாடு. ஏன் உண்மையாக இருக்காங்கன்னா நன்றி உணர்ச்சியின் வெளிப்பாடு. ஒரு கணவனும் மனைவியும் ஏன் ஒருத்தருக்கு ஒருத்தர் உண்மையாக இருக்கணும், உறவு முறையில் ஏன் ஒருத்தருக்கு ஒருத்தர் உண்மையாக இருக்கணும் அப்படின்னா அது ஒரு நன்றி உணர்ச்சியின் வெளிப்பாடு. நாம் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு பிறருடைய உதவி தேவை. அந்த உதவியை நாம் பெறும்போது அவங்களுக்கு நாம் உண்மையாக இருக்கணும், அவங்களுக்கு நாம் நம்பிக்கையாக இருக்கணும். தனியாக யாரும் மகிழ்ச்சியாக வாழ முடியாது. அப்படி இருக்கும்போது நாம் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு நமக்கு பிறருடைய உதவி தேவை. அப்போ அந்த உதவியை பெறும்போது நாம் அவங்கக்கிட்ட அந்த நன்றி உணர்ச்சியை வெளிப்படுத்தும் விதமாக அவர்களுக்கு நாம் உண்மையாக இருக்க வேண்டும், நம்பிக்கையாக இருக்க வேண்டும். அதனால் அனைத்து உறவுகளுக்குமே நம்பிக்கையும் உண்மையும் ஒரு அடிப்படையான தேவையாக இருக்குது, அடிப்படையான ஒரு ஆதாரமாக இருக்கிறது. அந்த நம்பிக்கையாக இருப்பது என்பது, உண்மையாக இருப்பது என்பது நன்றி உணர்ச்சியின் வெளிப்பாடு. நாம் அவரிடமிருந்து நாம் உதவியை பெற்றிருக்கிறோம். உறவினரிடமிருந்து, குடும்பத்தினரிடமிருந்து, மனைவி, கணவன், இப்படி ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட நம்பிக்கை, அந்த உதவியை நாம் பெற்றிருக்கிறோம். மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான உதவியை நாம் பெற்றிருக்கிறோம். பேசியிருக்கோம், பேசுகிறத கேட்டிருக்காங்க, நாம் பேசுகிறத அவங்க கேட்டிருக்காங்க, அவங்க பேசுகிறத நாம் கேட்டிருக்கோம். அப்போ அதன் மூலம் நமக்கு ஒரு விஷயம் கிடச்சிருக்கு. அப்படி இருக்கும்போது இது போன்ற ஒரு உதவி, ஒரு கணவன் மனைவி அவங்களுக்குள்ளே உள்ள தாம்பத்திய உறவு, இதுக்கெல்லாம் வந்து நன்றி உணர்ச்சியை வெளிப்படுத்த வேண்டும். மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு இது போன்ற உதவிகளை பெறும் பொழுது அந்த நன்றி உணர்ச்சியை வெளிப்படுத்தும் விதமாக உண்மையாக இருப்பது. உண்மையாக இல்லைன்னா அவங்க நன்றியே இல்லைன்னு அர்த்தம். யார் வந்து உண்மையாகவே இல்லை அப்படின்னா அவங்ககிட்ட நன்றி இல்லை, விசுவாசம் இல்லை என்று, நம்பிக்கையானவராக என்று அதை நாம் புரிந்து கொள்ளலாம். நம்பிக்கையானவராக ஒருத்தர் இல்லை அப்படின்னா அவர்கிட்ட வந்து விசுவாச உணர்ச்சி இல்லை, நன்றி உணர்ச்சி இல்லை, அவர்கிட்ட பேசுகிறதே வேஸ்ட்டு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். நிறைய பொய் சொல்கிறவங்கக்கிட்ட ஒரு கணவன் மனைவி உண்மையை பேச வேண்டும். அதுதான் வந்து கணவன் மனைவி வந்து அல்லது மனுஷங்க வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர்.